ஒன்பதாயிரம் ரன்கள், ஆறுநூறு விக்கெட்டுகள், ஆனாலும் இந்திய அணியில் இடமில்லை. யார் இந்த அதிர்ஷ்டம் இல்லாத வீரர்? பொதுவாக உள்நாட்டு கிரிக்கெட்டில் சிறப்பாக விளையாடுவது என்பது சர்வதேச கிரிக்கெட்டில் தேசிய அணிக்காக விளையாடுவதற்குத்தான். ஆனால் சில வீரர்கள் உள்நாட்டு கிரிக்கெட்டில் மிகச் சிறப்பாக செயல்பட்டாலும் கூட தேசிய அணியில் அவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்காமல் போன துரதிருஷ்டமான நிகழ்வுகள் நடந்திருக்கிறது. இந்த வகையில் இந்திய உள்நாட்டு கிரிக்கெட்டை எடுத்துக்கொண்டால் மும்பை மாநில அணிக்காக உள்நாட்டு கிரிக்கெட்டில் விளையாடிய அமோல் மசிம்தார் மிக முக்கியமானவர். தற்போது இவருக்கு ஐம்பது வயதாகிறது. இவர் உள்நாட்டு கிரிக்கெட்டில் முதல் தர போட்டிகளில் மட்டும் பதினோராயிரம் ரன்களுக்கு மேலும் அதில் முப்பது சதங்கள், அறுபது அரை சதங்கள் என விளாசியிருக்கிறார். இவருடைய காலகட்டத்தில் இந்திய டெஸ்ட் அணியில் புதிய வீரர்களுக்கு இடம் இருந்தும் கூட அவருக்கு வாய்ப்பு கிடைக்காதது ஆச்சரியமான விஷயம். மும்பை மாநில அணிகளுக்கு விளையாடிய இந்திய அணிகள் இடம் கிடைக்காதது அதைவிட ஆச்சரியமான விஷயம். இந்த வகையில் தற்போது முப்பத்தேழு வயதாகும் சலக் சக்சேனா இணைந்திருக்கிறார். இவர் தனது முதல் கிரிக்கெட் வாழ்க்கையை வேகப்பந்து வீச்சு ஆல்ரவுண்டராக துவங்கினார். இதற்கு அடுத்து சுழற்பந்து ஆல்ரவுண்டராக மாறிக்கொண்டார். மேலும் இவரது உள்நாட்டு கிரிக்கெட் வாழ்க்கையின் துவக்கம் மத்திய பிரதேச அணிக்காக அமைந்தது. நெடுங்காலம் அந்த அணிக்காகவே தொடர்ந்து விளையாடினார். அதற்கு பிறகு இரண்டாயிரத்தி பதினாறு முதல் இவர் கேரள அணிக்கு மாறிக்கொண்டார். இந்த வாரத்தில் துவங்கிய இந்த ஆண்டுக்கான ரஞ்சி டிராபி கிரிக்கெட்டில் கேரள அணிக்காக விளையாடி இரண்டு விக்கெட்டுகளை கைப்பற்றிய பொழுது இந்திய உள்நாட்டு கிரிக்கெட்டில் அபாரமான சாதனை ஒன்றை படைத்திருக்கிறார். இவர் தற்போது உள்நாட்டு கிரிக்கெட்டில் ஒட்டுமொத்தமாக சேர்த்து ஆறுநூறு விக்கெட்டுகளை கைப்பற்றி மேலும் ஒன்பதாயிரம் ரன்களை பேட்டிங்கில் குவித்திருக்கிறார். இவருக்கு முன்பாக மதன்லால் மற்றும் வினு மான்கண்ட் என்ற இருவரும் மட்டுமே இந்திய கிரிக்கெட்டில் ஆறுநூறு விக்கெட்டுகள் மற்றும் ஒன்பதாயிரம் ரன்களை எடுத்தவர்களாக இருந்திருக்கிறார்கள். இவர் மூன்றாவது சாதனை வீரராக இணைந்திருக்கிறார். உள்நாட்டு கிரிக்கெட்டில் இவ்வளவு பெரிய புள்ளி விவரங்களை வைத்திருந்த பொழுதும் கூட இவருக்கு தேசிய அணியில் இடம் கிடைக்கவில்லை. ஆனால் ஐபிஎல் தொடரில் மும்பை இந்தியன்ஸ் அணி, Royal Challengers Bangalore, Delhi Capitals மற்றும் பஞ்சாப் கிங்ஸ் அணிகளுக்காக தேர்வு செய்யப்பட்டார். இருந்தும் அங்கு விளையாட வாய்ப்பு கிடைக்கவில்லை.